இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற இண்டி கூட்டணி கட்சியினரின் பேச்சுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பதிலடி கொடுத்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பஸ்தி மக்களவைத் தொகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், இதுவரை முடிந்துள்ள 5 கட்ட வாக்குப்பதிவுகளும் நாட்டில் மோடி ஆட்சி உறுதி செய்துள்ளன. 2 நாட்களுக்கு முன்பு கூறியதையும் இன்று என்ன சொல்கிறார்கள் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத அளவிற்கு ஒட்டுமொத்த இண்டி கூட்டணியும் விரக்தியில் இருக்கிறது. மகனின் பிறந்தநாளை நினைவில் கொள்ளாத, திருமண தேதியை நினைவில் கொள்ளாத பலர் இந்த நாட்டில் இருக்கின்றனர். ஆனால் நாட்டின் ஒவ்வொரு குழந்தையும் கூட ஜனவரி 22, 2024 என்று சொன்னால் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிடுகிறது. அயோத்தியில் அந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளில் தேசத்திற்கு ராமர், வளர்ச்சிக்கு பாரம்பரியம், ஆன்மீகத்திற்கு நவீனம் என்று கூறியிருந்தேன். இந்த மந்திரத்தில் நாடு முன்னேறி வருகின்றது. இந்தியாவின் அந்தஸ்து உயர்ந்துள்ளது, மரியாதை அதிகரித்துள்ளது. இந்தியா முடிவெடுத்தால் உலகமே முன்னேறும். இந்தியா 500 ஆண்டுகளாக ராமர் கோவிலுக்காக காத்திருந்தது. ஆனால் இண்டி கூட்டணி கட்சிகள் ராமர் கோவிலை பிரச்சனையாக கருதுகின்றன. ராமர் கோவில் பயனற்றது என்றும் அங்கு செல்பவர்கள் போலிகள் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர்கள் வெளிப்படையாகவே கூறுகிறார்கள். இண்டி கூட்டணியின் மற்றொரு தலைவர் ராமர் கோவில் புனிதமற்றது, சனாதன தர்மம் அழிந்தது என்று பேசுகிறார். இதற்கெல்லாம் எஜமானர் காங்கிரஸ் கட்சிதான். ராமர் கோவில் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்ய காங்கிரஸ் தலைவர்கள் விரும்புகிறார்கள். ராமர் கோவிலில் பெரிய பூட்டை நிறுவ வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். பாகிஸ்தான் தோற்கடிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் அதன் அனுதாபிகளான சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் இப்பொழுது இந்தியாவை பயமுறுத்துவதில் மும்முரமாக இருக்கின்றன. பாகிஸ்தானுக்கு பயப்படுங்கள், அவர்களிடம் அணுகுண்டு இருக்கிறது என்று இவர்கள் கூறுகிறார்கள். இந்தியா ஏன் பயப்பட வேண்டும்? இந்தியாவில் பலவீனமான காங்கிரஸ் அரசு இல்லை, வலுவான மோடி அரசு ஆட்சியில் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்திய கட்சி சமாஜ்வாதி. அந்த கட்சியின் ஆட்சி காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் எங்கள் சகோதரிகளும் மகள்களும் வீட்டை விட்டு வெளியேறுவது கடினமாக இருந்தது. குண்டர்களும் மாஃபியாக்களும் சமாஜ்வாதியின் விருந்தினர்களாக இருந்தார்கள். இந்த தேர்தலில் அப்படி ஒரு தவறு நடக்கக்கூடாது. இதுவரை நிறைவடைந்துள்ள 5 கட்ட வாக்குப்பதிவுகளும் நாட்டில் மோடி ஆட்சியை உறுதி செய்துள்ளன. எப்படி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வோம் என்பது குறித்தோ, வளர்ச்சியின் பார்வை என்ன என்பது குறித்தோ, பொருளாதாரம் தொடர்பான திட்டம் குறித்தோ இண்டி கூட்டணி எதையும் கூறவில்லை. உத்தரப்பிரதேசத்தின் மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் 79 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் வதந்தியை பரப்பி வருகிறார்கள். இவர்கள் பகல் கனவு காண்கிறார்கள். ஜூன் 4ஆம் தேதி இவர்களை தூக்கத்திலிருந்து மக்கள் எழுப்புவார்கள் என்று பிரதமர் மோடி பேசினார்.